ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ அன்றும் இன்றும் என்றும் உனக்கு குருநாதர் வடிவில் வந்து இருக்கும் என்னுடைய பிடியில் நீ இருக்கின்றாய் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது தங்கமே. இதை நீ மறவாமல் இருந்தால் உனக்கு எந்த பயமும் இருக்கப் போவதில்லை. நீயும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைத்தால் மட்டுமே போதும். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய நிலை நிச்சயமாக மாறும். வாழ்க்கை என்றால் நன்மை தீமை என அத்தனையும் என் முன்னிலையில் நான் உனக்கு கொடுத்தது என்று நீ ஒரு நாளும் மறக்காதே. இதை நீ புரிந்து கொண்டால் மறு கணமே உன் கண்களின் முன் நான் தோன்றுவேன். உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்து கொண்டே இருக்கின்றேன். உன்னை தயார்படுத்திக் கொள் தங்கமே. என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லா மகிழ்ச்சி நான் தரப்போகின்றேன். எனது காலடி படும் நேரம் அனைத்தும் சுபிக்ஷமாக மாறப்போகின்றது. இதுவரை இல்லாத அளவு பெரும் அளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ இருக்க போகின்றாய் தங்கமே. இந்த வீடியோவை நீ பார்த்து முடிப்பதற்குள் நீ நினைத்தது அனைத்துமே உன் கையில் கிடைக்குமாறு நான் செய்ய போகின்றேன். என்னுடைய அருளை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய் தங்கமே. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் முன்னிலையில் உன்னை உயர்த்த வண்ணம் நான் செய்ய போகின்றேன். உனது விசுவாசம் மிகவும் பெரியது. நீ எழும்பி பிரகாசிக்கத்தான் போகின்றாய். நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்று ஒரு நன்மை கூட செய்யவில்லையே எனக்கு கூறிய உன் உதடுகளில் இருந்து இரண்டு நன்மைகளை செய்து விட்டீர்கள் என்று நீ எனக்கு நன்றியும் கூறப்போகின்றாய் தங்கமே. நிலையான ஆனந்தத்தில் திளைக்கப் போகின்றாய். இரட்டிப்பு நன்மை உன்னை தேடி வரப்போகின்றது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ நினைத்தது கிடைத்திடும், கேட்டது நடந்திடும். அனைத்தும் என் அருளால் உனக்கு நடக்கப் போகின்றது. அப்பா உன்னை முழுமையாக நம்பிவிட்டேன். இனி உனக்கு எல்லாமே வசந்த காலம்தான். ஓம் முருகா.